ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா சட்டப்பேரவை தேர்தல்களில் பதிவான வாக்குகள் நாளை மறுநாள் எண்ணப்பட உள்ளன. 90 தொகுதிகளை கொண்ட ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு 3 கட்டங்களாக தேர்தல் நடத்தப்பட்டது. இந்த 3 கட்ட வாக்குப்பதிவின் போதும் பயன்படுத்தப்பட்ட மின்னணு இயந்திரங்கள் அதற்கென ஒதுக்கப்பட்ட பாதுகாப்பு மையத்தில் வைக்கப்பட்டுள்ளன. இதேபோன்று ஹரியானா சட்டப்பேரவையில் 90 தொகுதிகளுக்கான உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்கான வாக்குப்பதிவு நேற்று ஒரே கட்டமாக நடைபெற்றது. இதில் 67% வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா சட்டப்பேரவை தேர்தல்களில் பதிவான வாக்குகள் நாளை மறுநாள் எண்ணப்பட உள்ளன. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்படும், தொடர்ந்து மின்னணு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணப்படும். பல்வேறு சுற்றுகளாக வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. வாக்கு எண்ணிக்கையை ஒட்டி பலத்த கண்காணிப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
பாரத் டெக்ஸ் 2025 பிரபலப்படுத்துவதற்காக கோவையில் நடைபெற்ற ரோட் ஷோ நிகழ்ச்சி பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது. ஏற்றுமதி மேம்பாடு கவுன்சிலின் ஆதரவுடன் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த நிகழ்வில் மத்திய ஜவுளி அமைச்சகம் மற்றும் தமிழக அரசின் மூத்த அதிகாரிகள், தமிழ்நாட்டின் முன்னணி ஜவுளி நிறுவனங்களின் தலைவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பாரத் டெக்ஸ் கண்காட்சியில் 5000த்திற்கும் மேற்பட்ட கண்காட்சியாளர்கள், 6000 வெளிநாட்டு பிரதிநிதிகள், 1,20,000 பார்வையாளர்கள் பங்கேற்பார்கள் என்று தமிழக அரசின் தொழில்துறை செயலாளர் அருண்ராய் நம்பிக்கை தெரிவித்தார். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் பராமரிப்பு பணிக்காக ரோப்கார் சேவை நாளை முதல் 40 நாட்களுக்கு நிறுத்தப்படுவதாக கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. ரோப்காரின் மேல்தளத்தில் புதிய சாப்டுகள், புதிய கம்பி வடம், உருளைகள், பெட்டிகள் பொருத்தப்பட்டு பல்வேறு பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். IIT வல்லுநர்கள் குழு ஆய்வுக்கு பின் ரோப்கார் சேவை மீண்டும் பக்தர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்றும், அதுவரை படிப்பாதை, யானைப்பாதை, மின் இழுவை ரயில் பயன்படுத்தி கோவில் நிர்வாகத்திற்கு ஒத்துழைப்பு அளிக்குமாறு பக்தர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. விடுமுறை நாளான இன்று கன்னியாகுமரியில் சுற்றுலா பயணிகள் பெருமளவில் குவிந்துள்ளனர். பள்ளிகளுக்கு காலாண்டு விடுமுறை முடிந்து நாளை பள்ளிகள் திறக்கும் சூழலில் பள்ளி மாணவ மாணவிகளும் வெளிமாநில மற்றும் வெளிமாவட்ட சுற்றுலா பயணிகளும் வழக்கத்தை விட அதிக அளவில் வந்திருந்தனர். கடலில் இருந்து எழும் சூரிய உதயத்தை கண்ட சுற்றுலா பயணிகள் மாலை வரை குமரியில் தங்கியிருப்பர். இதன் காரணமாக திரிவேணி சங்கமம், காந்தி மண்டபம், பகவதி அம்மன் கோவில் மற்றும் சுற்றுலா படகு குழாம் பகுதிகளில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. குஜராத் மாநிலம் ஜாம்நகரில் நவராத்திரி பண்டிகை கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக ஸ்வஸ்திக் தீப சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்வஸ்திக் வடிவத்தில் நடன கலைஞர்கள் நடுவில் அமர்ந்து யோகா நிகழ்ச்சி நடத்த இரு புறங்களிலும் தீ ஜுவாலை காட்சியளித்தது. வியக்க வைக்கும் இந்த சாதனை நிகழ்ச்சியை ஆயிரக்கணக்கானோர் நேரிலும் கோடிக்கணக்கானோர் தொலைக்காட்சி மூலமும் கண்டு மகிழ்ந்தனர்.
கிழக்கு ஆசிய நாடான தென்கொரியாவில் வானவேடிக்கை திருவிழா மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. தலைநகர் சியோலில் ஹான் என்ற ஆற்றின் கரையோரம் ஆண்டுதோறும் இத்திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு நடைபெற்ற வானவேடிக்கை திருவிழா வழக்கம் போல் களை கட்டியது. பட்டாசுகள் விண்ணில் பூமழை பொழிந்தன. பல வண்ணங்களிலும் பல வடிவங்களிலும் விதவிதமான பட்டாசுகள் விண்ணில் வர்ணஜாலம் காட்டின. கண்களுக்கு விருந்து படைத்த இந்த திருவிழாவில் வானம் ஒளி வெள்ளத்தில் ஜொலித்தது. 90 நிமிடங்கள் நீடித்த இந்த வானவேடிக்கை நிகழ்ச்சிகளை சுமார் 10 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் ஆற்றங்கரையில் கூடி நேரில் கண்டு ரசித்து மகிழ்ந்தனர். 2 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த திருவிழாவில் 159 பேர் பலியாகிவிட்டனர். தென்கிழக்கு ஆசிய நாடான தாய்லாந்தில் பெருவெள்ளத்தில் சிக்கி தவித்த 117 யானைகள் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளன. தாய்லாந்தின் தேசிய விலங்கு யானை என்பதால் அந்நாட்டின் சியாங்மாய் என்ற இடத்தில் உள்ள சரணாலயத்தில் நூற்றுக்கணக்கான யானைகள் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றன. கடந்த சில தினங்களாக அங்கு கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக பெருவெள்ளம் உருவாகி சரணாலயத்திற்குள் மழை நீர் புகுந்துவிட்டது. நிமிடத்திற்கு நிமிடம் வெள்ள நீர் உயர்ந்ததால் தப்பிக்க வழி தெரியாமல் யானைகள் திணறின. தாய்லாந்தின் துணை பிரதமர் பிமித்தோம் வெச்சாயாச்சாய் உத்தரவின் பேரில் யானைகளை மீட்கும் பணி முடுக்கிவிடப்பட்டது. இதுவரை 117 யானைகள் மீட்கப்பட்டு விட்டதாகவும் 9 யானைகளை மீட்கும் பணியில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா பங்களாதேஷ் இடையேயான முதலாவது 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி குவாலியரில் இன்று நடைபெறுகிறது. இவ்விரு அணிகளுக்கு இடையேயான 2 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரை 2-0 என்ற கணக்கில் இந்தியா வென்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து 3 போட்டிகளை கொண்ட 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி தொடர் நடைபெறவுள்ளது. இந்த தொடரின் முதல் போட்டி குவாலியரில் இன்று இரவு 7 மணிக்கு தொடங்குகிறது. டெஸ்ட் போட்டியில் அடைந்த தோல்விக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இன்றைய ஆட்டத்தில் பங்களாதேஷ் அணி விளையாடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.